வணக்கம். இப்போ மாடுகளுக்கு மற்றும் நாய்களுக்கு வந்து உடலில் அங்கங்கே உண்ணி இருக்கும். உண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரத்தத்தை குடிக்கும். நாளடைவில் மாடுகளோ நாய்களோ சோர்ந்து உடல் மெலிந்து நோய்வாய்ப்படும். இப்போ உண்ணியை நீக்கிறதுக்கு அற்புதமான ஒரு இயற்கை வைத்தியம் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இதுக்கு வந்து வேப்ப இலைச்சாறு ஒரு கால் லிட்டர் தேவையான அளவு வேப்பிலையை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சியில் அடிச்சிங்கன்னா வேப்ப இலை சாறு வந்துடும். கொஞ்சம் தண்ணி ஊற்றாமல் வேப்பிலையிலேருந்து சாறு வராது. இந்த உண்ணியை நீக்கிறது வந்து அற்புதமான ரெண்டு மூலிகை என்னென்னா, ஒன்று வேப்ப இலை, இன்னொன்று குப்பைமேனி. சரிங்களா? ஸோ வேப்ப இலைச்சாறு ஒரு கால் லிட்டர் அல்லது குப்பைமேனி இலைச்சாறு ஒரு கால் லிட்டர், வசம்புத்தூள் ஒரு பத்து கிராம், கஸ்தூரி மஞ்சள் ஒரு பத்து கிராம், பச்சை கற்பூரம் ஒரு பத்து கிராம், கல்லுப்பு ஒரு கைப்பிடி அளவு. இது எல்லாம் ஒரு லிட்டர் தண்ணீரில் நல்லா கலந்து கலக்கி இது வந்து என்ன பண்ணணுன்னா ஒரு துணியில் டிப் பண்ணி மாடுகளுக்கோ அல்லது நாய்களுக்கோ உடல் முழுவதும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லையா, இந்த ஸ்ப்ரேயர் பாட்டில் இருக்குல்ல, எப்படி ஸ்ப்ரே பண்ணுறோம் அதே மாதிரி இது வந்து ஒரு ஸ்ப்ரே பண்ணுற பாட்டிலில் கலந்து அப்படியே உடல் முழுக்க நாய்களுக்கும் மற்றும் மாடுகளுக்கும் அப்படியே ஸ்ப்ரே பண்ணலாம் ஃபுல்லாக. அப்படி பண்ணிங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் அந்த வேப்பிலையினுடைய கசப்பு அல்லது குப்பைமேனியுடைய காரம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உண்ணிகள் உதிர்ந்து விழுந்து விடும். சரியா? ஒன்று துணியில் ஒரு சின்ன ஒரு கிளாத்தில் துணியில் டிப் பண்ணி உடல் முழுக்க பூசலாம், அல்லது ஸ்ப்ரேயர் பாட்டிலில் கலந்து அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணலாம். இது ஒரு வைத்தியம். இன்னொன்று, ஒரு லிட்டரு வேப்பெண்ணெய்க்கு ஐம்பது கிராம் வசம்புத்தூள் நல்லா கலந்து நல்லா கலக்கி இது வந்து உடல் முழுவதும் அப்ளை பண்ணலாம் அல்லது வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி பண்ணும்போது இந்த வேப்பெண்ணெயில் இருக்கக்கூடிய கசம்பு, இந்த வேப்பெண்ணெயில் இருக்கக்கூடிய கசப்பு, வசம்பு, இந்த கிருமி நாசினி ரெண்டும் சேர்ந்து அந்த உண்ணியை மயக்கம் அடைய செய்து கீழே உதிர்ந்து விழுந்துடும். சரிங்களா? இது இந்த ரெண்டு வைத்தியமே ரொம்ப அற்புதமான ஒரு வைத்தியம். இந்த உண்ணியை நீக்கிறதுல அற்புதமான இயற்கை வைத்தியம். நன்றி.